தமிழகத்தின் இதயத்தில் நின்று கொண்டு அருணாச்சல மலை. அது ஒரு மலையல்ல, அது சிவபெருமானின் நேரடி உருவம். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை பௌர்ணமி அன்று மலையின் உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபம். இந்த தீபம் வெறும் ஒளி அல்ல, அது பிரபஞ்சத்தின் ஆரம்ப காலத்தில் தோன்றிய Sivan இன் அனந்த ஜோதி. ஏன் இந்த தீபம் ஏற்றப்படுகிறது? ஏன் Arunachalam ஜோதிர்லிங்கம்? ஏன் ஒரு தரிசனம் வாழ்க்கையே மாற்றுகிறது? இந்த 30 நிமிட வீடியோவில் வரலாறு, புராணம், அதிசயம், அறிவியல் அனைத்தையும் பார்க்கப் போகிறோம். ஓம் நம சிவாயா. Lingodhbava மற்றும் ஜோதி தோன்றிய வரலாறு. பிரபஞ்சத்தின் ஆரம்பத்தில் பிரம்மா மற்றும் விஷ்ணு யார் பெரியவர் என்று விவாதித்தனர். அந்த தகராறை முடிக்க சிவபெருமான் அனந்த ஜுவாலையாக தோன்றினார். ஆதி அந்தமில்லாத அந்த ஜுவாலை உயரம், அகலம், ஆழம் எதிலும் அளக்க முடியாதது. பிரம்மா மேலே சென்றார், விஷ்ணு கீழே சென்றார். விஷ்ணு உண்மையை ஏற்றுக்கொண்டார். ஜுவாலைக்கு அடிப்படை கிடைக்கவில்லை. பிரம்மா தாழ்வு காணாமல் பொய் கூறியதால் Sivan அவரது வழிபாட்டை உலகில் நிறுத்திவிட்டார். அந்த ஜுவாலையே அருணாச்சல மலை. அதனால் Tiruvannamalai is equal to சிவபெருமானின் ஜோதி ஸ்வரூபம். Arunachalam ஏன் ஜோதிர்லிங்கம்? அருணாச்சலத்தில் Sivan தீ வடிவில் இருப்பதாக உலகம் நம்புகிறது. பஞ்சபூத ஸ்தலங்களில் இது அக்னிஸ்தலம். Arunachalam தரும் சக்தி ஞானம். இந்த மலைக்கு அருகே நின்றாலே மனம் அமைதியாகிறது. ரமண மகரிஷி ஏன் இந்த மலையை வாழ்நாள் முழுவதும் விட்டு செல்லவில்லை? அருணாச்சலமே சிவத்தின் உயிருள்ள வடிவம் என்று அவர் கூறினார். திருவண்ணாமலையின் மறை நவமணம். Arunachalam ஒரு ஆன்மீக சக்தி மையம். இங்கு பல குகைகள் உள்ளன. விருப்பகுபம், பதாளலிங்கம், வீரட்டானேஸ்வர குகை. இதில் தியானம் செய்வதால் மனம் மிக வேகமாக தெளிவடையும். 14 கிலோமீட்டர் Girivalam உலகின் மிக சக்தி வாய்ந்த ஆன்மீக நடையாக கருதப்படுகிறது. ஒரு Girivalam is equal to 1008 சிவலிங்க தரிசன புண்ணியம் என்று கூறப்படுகிறது. கார்த்திகை தீபத்தின் உண்மை பொருள். கார்த்திகை மாத பௌர்ணமி அன்று மலையின் உச்சியில் தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த தீபம் ஜோதி தோன்றிய நாளின் நினைவு. எண்ணெய், நெய், சாம்பிராணி சேர்ந்து தயாராக்கப்படும் கமலா ஜோதி உச்சியில் ஏற்றப்படும். சுமார் 35 முதல் 40 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இந்த தீபம் தெரியும். இந்த ஒளியை பார்க்கவே பாவங்கள் நீங்கும் என்றும் கர்மவினைகள் குறையும் என்றும் நம்பிக்கை. கார்த்திகை நாளில் செய்ய வேண்டிய கிரியைகள். இந்த நாளில் பின்பற்ற வேண்டியவை: காலை தியானம், சிவபெருமானுக்கு நெய் தீபம், ஓம் நம சிவாய 108 முறை Girivalam, சாத்தியமானால் அன்னதானம், வீட்டில் சிறிய தீபமும் ஏற்றலாம். 5 தீபம் ஏற்றுவது பஞ்சபூத வலையும் சமநிலைப்படுத்தும்.
தீப தரிசனத்தின் அதிசய பலன்கள். கார்த்திகை தீபத்தை தரிசிப்பதால் கிடைக்கும் பலன்கள்: தொழில் வளர்ச்சி, குடும்ப நல்லிணக்கம், மன அமைதி, கர்மநாசனம், கல்வி முன்னேற்றம், குழந்தை பாக்கியம், தடைகள் அகலும், வாழ்க்கையில் ஒளி நுழைவு. இந்த நாளில் செய்யப்படும் ஜபம், தீபம், தியானம் அனைத்தும் பல மடங்கு பலன் தரும். அருணாச்சல மலை ஒவ்வொரு நாளும் உள்ளது. ஆனால் அந்த மலை ஒளி ஏற்றப்படும் நாள் ஆண்டில் ஒரே ஒரு நாள். அந்த ஜோதி தரிசனத்தின் பலன் உலகில் எதனாலும் ஒப்பிட முடியாதது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும் மற்றும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். ஓம் அருணாச்சல சிவாய நமஹ.